வணக்கம். இதற்கு முன்பு நாங்கள் வெளியிட்டிருந்த வீடியோல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என்றோ, ரஜினிகாந்த் எம்எல்ஏ ஆக வேண்டும் என்றோ, ரஜினிகாந்த் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்றோ இப்படிப்பட்ட வார்த்தைகளை எந்த இடத்துலையுமே நாங்க பயன்படுத்தல. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவர் நினைத்தால் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவருக்கு அதற்கு முழு உரிமை இருக்கிறது. அப்படியே அவர் அரசியலுக்கு வந்தா அவரை தோற்கடிச்சு வரட்டி விரட்டி அடிக்கிறதும் இல்ல அவரை ஜெயிக்க வைக்கிறதும் அது மக்களுடைய உரிமை. இந்த கருத்துக்களை தான் நாங்க ரொம்ப தெளிவா பேசியிருந்தோம். ஆனா இதை கூட புரிஞ்சிக்காத சில பேரு, ஆமாமா நீ ரஜினிகாந்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ, ஏன்னா நீ தமிழச்சி இல்லை பாரு, நீ மராட்டிய பொண்ணு தானே அப்படின்னு பேசியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர்ல தான் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய அப்பா அம்மா தமிழ்நாட்டில் தான் பிறந்தாங்க. என்னுடைய பாட்டி தாத்தாலாம் தமிழ்நாட்டில் தான் பிறந்தாங்க. என்னுடைய மூதாதையர்கள் வேறொரு மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் தமிழச்சி இல்லைன்னு ஆயிட முடியுமா? நான் படித்தது எல்லாமே தமிழில் தான். நான் பேசக்கூடியது எல்லாமே சுத்தமான தமிழில் தான். என்னுடைய கனவு கூட தமிழில் தான் வருது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையான தமிழன் யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே வீரமாமுனிவரை தெரிஞ்சிருக்கும். அவர் இதுவரைக்கும் இருபத்தி மூன்று தமிழ் நூல்களை எழுதியிருக்காரு. ஆத்திச்சூடி, தேவாரம், திருக்குறள், திருப்புகழ் போன்ற பல நூல்களை வேறு மொழிகளுக்கு மொழிபெயர்த்திருக்கிறார். அவருடைய இயற்பெயர் ஃபாதர் ஜோசப் பெஸ்கி. அவர் இட்டலி நாட்டை சேர்ந்தவர். அவர் தமிழனா? சரி, ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்துருக்காங்க. அவங்களுடைய அப்பா அம்மா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க எங்களுக்கு ஆக்சுவலி முழுசாக தமிழ் பேச தெரியாது, எங்களுடைய கிராணி கிராண்ட்பா எல்லாருமே தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, இது வரைக்கும் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததே கிடையாது. இவங்க தமிழா? இல்லை அவங்க மூதாதையர்களும் சரி அவங்களும் சரி தமிழ்நாட்டில் தான் பிறந்து வளர்ந்துருப்பாங்க. ஆனால் இந்த நாள் வரைக்கும் அவங்களுக்கு தமிழ் மேலே ஒரு பற்று இருக்காது. சுத்தமாக ஒரு நல்ல தமிழ் வார்த்தைகளை பேச தெரியாது. அவங்க பேசுறது எல்லாமே கெட்ட கெட்ட வார்த்தைகள், கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், நம்ம வந்து காது கொடுத்து கேட்க முடியாத ரொம்ப தரம் கெட்ட வார்த்தைகளாக ரொம்ப ஃப்ளோவில் அப்படியே அடித்து தள்ளுவாங்க. ஸோ இந்த மூணு பேரில் உண்மையான தமிழன் யாருங்க? தமிழன் அப்படிங்கிறது மனசுக்குள்ள அவங்களுக்கு இருக்கக்கூடிய உண்மையான உணர்வு தான் அவங்கள தமிழன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே காமிக்கும். தமிழை கத்துக்கணும்னு நினைக்கிறானே அவன் தமிழன். தமிழை நேசிக்கிறவன், தமிழ் கலாச்சாரத்தை, பண்பாட்டை, வீரத்தை, விவேகத்தை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறானே அவன் தமிழன். தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் நல்லது நடக்கணும், தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறானே அவன் தமிழன். இது வரைக்கும் தமிழ்ல சுத்தமான வார்த்தை கூட பேச தெரியாத கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்தி பெண்களை கேவலப்படுத்தி துன்புறுத்தி அதன் மூலமா தமிழ் இனத்தையே அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறானே அவன் தமிழனா?
கொஞ்சம் யோசிங்க. கருத்து சுதந்திரம்னா என்ன? இப்போ நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க, அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இருந்ததுன்னா அதை நான் ஏற்றுக்கொள்வேன். இல்ல நீங்க சொல்ற கருத்து எனக்கு பிடிக்கல அப்படின்னா உங்க கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லைங்க அப்படின்னு சொல்லி நான் நகர்ந்து போயிடணும். அதை விட்டுட்டு நீங்க சொல்ற கருத்து பிடிக்கல அப்படின்னு சொன்னா அதுக்காக உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அசிங்க அசிங்கமான வார்த்தைகளால திட்டினேன்னா அது என்னுடைய இனமும் என்னுடைய வளர்ப்பும் எவ்வளவு கேவலமானதா இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தும். ஒரு கும்பல் இருக்காங்க, பெண்களை திட்டணும் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா உடனடியாக அவங்களுடைய வாயிலிருந்து தே அப்படிங்கிற வார்த்தையும் மற்ற வேறு சில கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் உடனடியாக அப்படியே ஃப்ளோவில் வந்துடும். எனக்கு ஒரு ஆசைங்க, தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் வரணும். பெண்களை அசிங்கமாக இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி திட்டணும் அப்படிங்கிறவங்களுடைய நெத்தியில அவங்க பெண்களை எந்தெந்த வார்த்தைகளை வச்சு பயன்படுத்தி கேவலப்படுத்துறாங்களோ திட்டுறாங்களோ அந்த வார்த்தைகளையே அவங்களுடைய நெத்தியில பச்சை குத்தி அவங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டணும்.